புதியதாக கல்யாணமான ஒரு கணவனும் மனைவியும் புதிய ஒரு நகரத்துக்கு குடியேறினார்கள். அடுத்த நாள் காலையில் இருவரும் ஆளில் அமர்ந்து காப்பி குடிக்கும்போது பக்கத்து வீட்டு பெண் துணிகளை துவைத்து காயப்போட்டு கொண்டிருப்பது ஜன்னல் வழியாக தெரிந்தது. அதை பார்த்த மனைவி கணவனிடம், அங்க பாருங்க, அந்த பெண்ணுக்கு துணி துவைக்கவே தெரில, துணியெல்லாம் கருப்பு புள்ளிகளா இருக்கு அப்படின்னு சொன்னான். ஜன்னல் வழியே பார்த்த கணவன் ஒண்ணுமே சொல்லலை. பக்கத்து வீட்டு பொண்ணு துவைச்சு காய போடுறதும் அதை ஜன்னல் வழியா பார்த்து மனைவி துவைக்க தெரிலன்னு சொல்றதும் கணவன் அதுக்கு ஒண்ணுமே சொல்லாம இருக்கிறதும் ரொம்ப நாளா நடந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் மனைவி ரொம்ப ஆச்சரியமா சொன்னான், இங்க பாருங்க, கடைசியில நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு துணி துவைக்க கத்துக்கிட்டா, இன்னைக்கு துணிகளை சுத்தமா துவைச்சிருக்கா. அதுக்கு அந்த கணவன், அதை வேற ஒன்றும் இல்லை, இன்னைக்கு காலையில சீக்கிரமா எழுந்து நம்ம வீட்டு ஜன்னல் கண்ணாடிகளை எல்லாம் நான் தொடச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு காப்பி குடிக்க ஆரம்பிச்சான்.